வகையில் பிரதோஷ நாயகர், சந்திரசேகர், சோமாஸ்கந்தர் என அனைத்து மூர்த்திகளும் வலது திருக்கரத்தில் வச்சிரவேலுடன் சுப்பிரமணிய சுவாமி சொரூபமாகவே எழுந்தருளியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் தனி சன்னதியில் ஈசனின் சிவசண்டிகேஸ்வரரும் முருகனின் குகசண்டிகேஸ்வரரும் தங்கள் திருக்கரத்தில் மழுவை ஏந்தாமல் வச்சிரவேலை ஏந்தி காட்சி தருவது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த ஆலயத்தில் 16 விநாயகர்கள் அருள் பாலிக்கின்றனர். இந்த கோயிலில் தீர்த்தமாக சரவண தீர்த்தமும் கங்கை கிணறும் உள்ளது. இந்த தலத்தில் உள்ள 2 தலமரங்கள் குராமரம் முருகப்பெருமானுக்கும் மகிழ மரம் இறைவனுக்கும் உரியதாக கொள்ளப்படுகிறது. thiruvidaikali என்னும் இத்தலத்தை சோழ நாட்டு திருச்செந்தூர் என்கிறார்கள். சங்க நூல்களில் இத்தலம் குராப்பள்ளி என குறிப்பிடப்படுகிறது. இந்த தலம் சிவாலய அமைப்பில் அமைந்த முருகன் கோயில் இது. முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்ய சிவபெருமானிடம் ஆசை பெற்று சென்ற தலம் இது. மேலும் சூரசம்ஹாரத்திற்கு பின்பு மண்ணுலகிலிருந்து தேவலோகத்திற்கு